இந்த
வீர தமிழ்.
நாக்க புடுங்குற மாதிரி மற்றவனோட விடுற வண்டியில என்னோட விடாதீங்க. நான் நேர சொல்றேன், இது யாருக்கு உரைக்கணுமோ உரைக்க வேண்டிய ஆட்களுக்கு உரைக்கட்டும்.
சூடு சொரணா கொஞ்சம் பேர் இருந்தா
கெதியில அங்க விளக்குமாறு இருக்கோ தெரியாது எனக்கு. லண்டன்ல விளக்குமாறு வேணுமெண்டா நான் இங்க இருந்து அந்த சின்ன விளக்குமாறு பெரிய விளக்குமாறு எல்லாம் அனுப்பி விடுறேன்
அக்கா.
பிஞ்ச செருப்பும் தக்காளி அழுகின முட்டையும் இருக்காக்கா என்னட்ட.
ஸ்ரீலங்கால இருந்து வார இருக்கு அக்கா, இருக்கு அக்கா.
நான் கொண்டு வரேன் அக்கா. நீங்கள் வந்தீங்கன்னா நான் வாரேன் பின்னால், உங்களுக்கு பின்னால் நான் ரெடி.
நேரத்தோட. ஆனா ஆட்சி மாறிச்சன்னு சொன்னா நீங்க எங்க இருந்தாலும் உங்களுக்கு செம்பு தூக்க இயலாது. இப்பயே சந்தோஷமா இருக்கிறதுகளை கொடுத்து போட்டு சால்வையை தட்டி கொண்டு போயிருங்க, சரியா? இந்த நீ யார் கதைக்கிறன்ற மாதிரி யோசிக்காதீங்க. நானும் யாழ்ப்பாணத்து இலங்கை தமிழர்ல நான் ஒரு ஆள். எங்களுக்கு எல்லாருக்குமா சேர்த்துதான் நீ காசு சேர்த்த, நீ எங்கட பிள்ளைகளுக்காக வேண்டியிருந்தான், எங்கட சகோதரங்களுக்கு, எங்க அக்கா தங்கச்சி அண்ணா தம்பி எல்லாருக்குமா வேண்டித்தான் நீ காசு சேர்த்த நீ. நான் கதைப்பேன், சரியா? இலங்கைய மீட்டு போட்டு நீங்க இலங்கையில கிடவங்க ஏண்ட மக்களுக்கு அவனோட கிடந்தாலும் இலங்கைய மீட்டு மனுஷரை மீட்டு போட்டு நீங்க அவனோட கிடந்து கூத்தடியுங்கள், எங்களுக்கு பிரச்சனை இல்லையே. இழுத்து கிழுத்து கீழே விழுத்து விட்டுற வேணும்.
சரி.
அந்த நிலைமையை முதல் மாத்தணும் அக்கா.
அது அது என்ன சொல்லுங்க பாப்பம், அது எல்லாம் நடந்திருக்கணும் 2009க்கு முதல்.
ம்.
அது நான் சரியா ஒண்ணும் சொல்ல மாட்டேன்.
ஏனக்கா என்ன நடந்த இவங்க இருக்கிறாரா வரப்போறான்னு எல்லாம் சொல்றாங்களாக்கா சூசிலேக்கா?
சொத்தையெல்லாம் கிழிச்சு போட்டு அங்கேயும் கொண்டு செட்டி விடுங்க ஹைவேல.
ஏ
அவரை இருக்கிறன்னு சொன்னா தான் உழைக்கலாம், இல்லைன்னு சொன்னா உழைக்கலாது. எப்பயுமே உலக தந்திரோபாயம் ஒன்று இருக்குது. இப்படியான பெருந்தலைவர்கள் இல்லையென்று சொல்லி சொன்னா எப்பயுமே இல்லையென்று சொல்லி முடிவு எடுக்கிறதே இல்லை. அத என்ன செய்யற, நல்லா செய்வார் அவர், எல்லாருக்கும் செய்யறார்.
அவர் நல்லவர் வல்லவர்.
நாங்க வந்து சாப்பிடுறோம். எந்த காலத்திலேயும் எங்கட மேதகு வளர்த்த பிள்ளைகள் ஒரு நாளும், நான் இப்பயும் சொல்றேன், ஒரே ஒரு எனக்கு இந்த சரியான ஒரு வெக்கங்கட்ட வேலை நான் சொல்றேன் கேளுங்க. எங்கட இவங்கள் இப்ப பழக்கிட்டாங்க. எங்கட மேதகு வளர்த்த பிள்ளைகள் ஒரு தருமே வந்து கை நீட்டி பிச்சை எடுத்து தின்ன வேண்டிய அவசியமே இல்லை. 24 ஹவர்ஸும் உழைக்கக்கூடிய ஒரு வல்லமையோட பழக்கி வச்ச பிள்ளைகள் இன்றைக்கு வந்து ரோட்டு வழியா நின்று ரெண்டு கையும் இல்லாமலே 2009க்கு முதல் இதுக்குள்ளேயே இருந்து எத்தனையோ பேர் எத்தனையோ சாதிச்சதுகள், எத்தனையோ சாதிக்கலாம், சாதிக்கல, கால் கை இல்லைன்னு சொல்லி சாதிக்கலான்ற ஒன்றுமே இல்லை. கண் இல்லாமலே சாதிச்சு கொண்டு இருக்குதுகள். சரியா? இதெல்லாம் வந்து பிளான் பண்ணி எங்கட இதே எங்கடைய ஆட்களே எங்களை கெடுத்து கொண்டு வருகுதுகள். யாருமே இங்கோ ஒருதற்குமே டேலண்ட் இல்லையண்டு இல்லை, கட்டசி வரையும் இல்லை. நான் சொல்லுவேன், கால் கை இல்லாத எங்கட இந்த இதுல உண்மையாவே இதுக்கண்டே இருந்த ஆக்கள் என்று சொல்லி சொன்னா ஒரு தருமே பயப்படாம வேலை செய். ஒன்று ரெண்டு இருக்குது இப்பயும் காலை ஏலாட்டியும் தாங்க உழைச்சு தாங்களே சாப்பிடுதுகள். இதுக்குள்ள இருந்தது மேதகு வளர்த்த பிள்ளைய என்னண்டு.
இந்த தளத்துல வந்து நாங்கள் மாவீரரை கொச்சப்படுத்தி எப்பயாவது காய்ச்சிருக்கோமா?
நான் இப்ப ஒரு கொஞ்ச நாளா தான் பாக்குறேன். எனக்கு அப்படி ஒண்ணு தெரியலையே. என்ன பிரச்சனை?
தலைவரை பற்றி காய்ச்சிருக்கோமா கொச்சப்படுத்தி?
இல்ல.
நீங்க அதை உறுதிப்படுத்துறதுக்காக தான் கேட்கிறேன் வந்து.
அக்கா Vanni mainthan தேச துரோகியாக்கா? 22 பாட்டு நாங்க 2007ஆம் ஆண்டு இயக்கத்துக்கு என்ன தேச துரோகி என்றார்கள்.
என்னன்னு சொல்லி சொன்னா வெள்ளப்பட்டி எல்லாத்துக்கும் மாஃபியாக்கு எல்லாத்துக்கும் நீங்க துரோகிதான் சுத்தி கொண்டுதான் இருக்கிற.
அக்கா, இந்த தளத்தை பார்த்தா உங்களுக்கு ஈபிடிபி தளம் மாதிரி இருக்காக்கா?
நீங்க என்னடா போய் அங்கே இருந்து கொண்டு ஒரு ஒரு வீட்டுக்கு ஒவ்வொரு வீட்டுக்கு ஒவ்வொரு கேவலமா இதுல நான் கதைக்க விரும்ப இல்லை.
அக்கா அமைப்பு வந்தாக்கா ஒரு மாவீர இறந்த போராளியினுடைய பெயரை இன்னொரு ஆளுக்கு சூட்டுறதுக்கு அனுமதி அளிச்சிருக்காங்க. லெப்கர்னல் என்றவர் உண்மைய ஒரு வீர திலகம், அவருடைய பெயரை சங்கீதன் வச்சு கொண்டு
அந்த கேர்னல் லெப்டினல் இதுல இருக்கிறவன் பேர், அது பேர் வைக்கிறது கொண்டு பேர் இவன் பேர் தானு சொல்லி வைக்கிறதுக்கு யாருக்குமே தகுதி இல்லை. அவன் இவன் என்று சொல்லி அவனை போல இவனை போல நான் அவனை போல இவனை போல அப்பங்கள் மாவீரராயினது போராளிகள் யாருமே வந்து போராளி என்று சொல்லி சொன்னது வந்து 2009க்கு முதல் தான். மாவீரர் என்று சொன்னது 2009க்கு முதல் தான். அதுக்கு பிறகு எப்பனுமே வாய் திறந்து கதைக்காதீங்க.
அக்கா,
போராளிகளுக்கு
சொல்ற வடிவா கேட்டுக்கொள்ளுங்க,
தானே இந்த பேரை?
அக்கா
மனுஷரா நடந்து கொள்ளுங்க. இதே போல என்ன போல இன்னும் அப்படியே பின்னால வருவீனா எல்லாருக்கும் பதில் சொல்லுவீங்க. நான் இப்ப நான் சொல்றேன், மேல பறந்தாலும் தண்ணி குடிக்கிறதுக்கு கீழே தான் வர வேணும். அதுக்காக வேண்டி இங்க சால்வை இருக்குது, வேட்டி இருக்குது, ஜீன்ஸ் இருக்குது, நேஷனல் இருக்குன்னு யோசிக்காதீங்க. எல்லாம் எல்லா நேரத்துக்கும் சரி வராது. எல்லாம் கிழிஞ்சு தொங்க விட்டுருவாங்க.
எல்லாம் பார்த்துக்கணும் மனுஷருக்கு. நீங்க எல்லா பக்கத்தாலேயும் இருக்கிறது என்ன, அங்க இந்த பால் வெட்டன்றது, பேந்த அதுக்கு பிறகு இங்கால அப்படின்னு இருக்கிறது, இல்லையண்டா கொண்ட தெரியாம ஆளை காணாம போயிருந்தா சந்தேகம் பார்த்தா பேந்த அதுக்கு பிறகு இதுவெல்லாம் நிறைய ஒண்டா இருக்கும். ஆக்களை காணாம ஆக்குறது, கையை பிடிச்சு விடுறது, காலை பிடிச்சு விடுறது, ஓட விடுறது, எரிக்கிறது எல்லாம் நீங்க தானேடா.
அக்கா அக்கா இந்த இந்த இந்த
வாய் திறக்க கூடாது மனுஷர். அண்ணைய வித்துட்டீங்களே. காசுன்னு சொன்னா உழையுங்களேண்டா. உழைக்கிறவனும் இருக்கிறான் தானே வெளிநாட்டுல, தான் தான் உழைக்கிறவன் இருக்கிறான் தானே. உழையுங்க. என்னத்துக்கு மற்ற புடுங்குறீங்க?
இந்த
உங்களுக்கு காசு வேணும்டா உழையுங்க, உழைச்சு கொடுங்க.
இந்த பிழைப்பு பிழைக்கிற பெத்த தாயை வச்சு பிழைக்கிற மாதிரி
பித்து பிழைக்கிற மாதிரி இல்ல, பிழைக்கிறது.
வித்து பிழைக்கிறாங்க. வித்து
இவன்கள் கூடுதலா நான் சொல்ல விரும்பல, பொம்பளையில வச்சு கதைக்கிறதுக்கு நான் விரும்பல. எல்லாத்துக்குள்ளேயும் வெட்டி விட்டு வெட்டி விட்டு போறது இதுதான். என்ன சொல்லுங்க, என்னில பிழை இருந்தா சரியா, பிழை இருந்தா எங்கள்ல பிள்ளாட்டினா மிச்ச 4 விரலும் வந்து நான் பிழை செய்கிறேன்றதை காட்டும் வேண்டிய அவசியம் இல்லை. நான் சுத்தம் பண்ணா அவனுக்கு பயில் சொல்ல வேண்டிய சொன்னா சொல்லி போட்டு போட்டு நாங்க உண்டு. இவங்க கத்த முழங்கி போட்டு சொன்னா இருக்கணும். இவனுவெல்லாம் நான் இப்பேன்னு சொல்றேன், நீங்க இலங்கைக்கு வரத்தான் வேணும். இவங்கட சீலி எல்லாத்தையும் கழட்டி போட்டு தான் இங்க வேற வேணும். ஏன்னு சொல்லி சொன்னா இவங்கட படத்தை எல்லாத்தையும் எடுத்து பேஸ்புக் யூடியூப் எல்லாத்துலயும் விட்டு விடுங்க. இவங்கெல்லாம் எங்கள்கிட்ட இவ்வளவு காசு வேண்டினாங்கள், இப்படித்தான் நடந்தேன்னு சொல்லி விட்டு விட வேணும். விட்டு சீலைய கழட்டி போட்டு ஓடுறதுக்கு.